ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான். நம்ம வந்து சூப்பராக நம்ம வந்து ரெடிமேடாக நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய ஒரு பொடி. என்ன பொடின்னா தேங்காய் பூண்டு பொடி. நல்ல காரசாரமான தேங்காய் பூண்டு பொடி. இட்லிக்கு, தோசைக்கு, ஆப் ஊத்தப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே அது செட் ஆகக்கூடியது. பணியாரம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். நல்லா ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு, அதை அடிச்சுக்க எதுவுமே இல்லை. ரொம்ப குயிக்காக செஞ்சு ரொம்ப டேஸ்ட்டாக அதை நம்ம சாப்பிட்லாம். அப்படிப்பட்ட பொ பொடியை தேங்காய் பூண்டு பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க, இன்னைக்கு நம்ம தேங்காய் பூண்டு காரப்பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது இட்லி தோசை அதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த தேங்காய் பூண்டு பொடி. இது காரம் சேர்த்து நம்ம கா தேங்காய் பூண்டு பொடியை நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நல்ல நெரு தேங்காய் அரை மூடி, இதுக்கு வந்து ஒரு பன்னெண்டு பூண்டு பல், பெரிய பல், ஒரு பெரிய பூண்டு பல்லாக பன்னெண்டு பல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் உருட்டு உளுந்து எடுத்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரை மூடி தேங்காய் தான் எடுத்துருக்குறோம். அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் உளுந்து போதும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இது லேசாக வறுத்துக்கலாம். அது ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கலாம், போதும், எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரை மூடி தேங்காவை இதை நல்லா ஈரத்தன்மை போக கொஞ்சம் வறுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். பாருங்க, நல்லா வதங்கி வருது. அந்த செவந்து வரும், வெந்து படபடபடான்னு வெடிக்கும். அந்த ஈரத்தன்மை எல்லாம் போயிடும். நம்ம அடுப்பை கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும். அது நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு, அந்த இதே மாறிடுச்சு கலர்லாம். பாருங்க, நல்லா ஈரத்தன்மை போயிடுச்சு. இப்போ இறக்க இப்போ இந்த உளுந்தோட இப்படி கொட்டி ஆற விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும் கொஞ்ச நேரம். இந்த பூண்டு வந்து நம்ம தோலை உரிக்கக்கூடாது. மேலே உள்ள சருகை எடுத்துட்டு அது மேலே இருக்கிற சிகப்பு தோலோடவே தான் நம்ம போட்டு அடிக்கணும். இப்போ இது கொஞ்சம் ஆற விட்டி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு தேங்காய் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது மிக்சி ஜாரில் அந்த உளுந்தும் தேங்காவையும் நம்ம போட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இதோட மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. முதல்ல மூணு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. தேங்காய் அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கும். இவ்வளவுதான், இப்படி தான் இருக்கும். நம்ம முதல்ல இந்த அரைச்சி தேங்காயெல்லாம் அரைச்சிட்டு தான் பூண்டு போட்டு அடிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் இந்த பூண்டும் தனி மிளகாத்தூளும் இப்போ போடணும். ஏன்னா அதில் ஒரு ஈரத்தன்மை நமக்கு அந்த அடிபடுறது தேங்காயோட நம்ம அந்த பொடியெல்லாம் ஒன்றா போய் இதுவாகிக்கிறோம். அந்த காரத்தன்மை அது அப்படியே இழுத்துரும். அதனால ட்ரை கொஞ்சம் அடித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த பூண்டு பல்ல பன்னெண்டு பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இதோட ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இன்னும் முதல்ல போட்டிருக்கோம். இப்போ அடுத்தது இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டு அந்த பூண்டோட சேர்த்து அடிக்கணும். ஒரே டைமில் எல்லா பொடியும் போடக்கூடாது. காரம் வந்து அதை எடுத்து கொடுக்காது. லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ அதை அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு அரைப்பட்டுருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நம்ம ட்ரையாக இட்லி பொடி உளுந்து பொடியெல்லாம் அரைக்கிறோம்ல, அந்த மாதிரி இல்லாமல் இது நம்ம பூண்டு எல்லாம் நிறைய ஈவனாக சேர்த்து தேங்காய் சேர்த்து அடிக்கிற போது இந்த மாதிரி இருக்கும். இப்படி தான் இருக்கும். இதில் நல்லா சூப்பராக நல்லா கரெக்டான காரம் கரெக்டான உப்பு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு இன்னும் வேணும்னா உப்பு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. காரம் இதுவே கரெக்டாக இருக்குது. வேணும்னாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டான அளவு இதுதான். இதை கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு ஒரு நல்லா அந்த சூடு ஆற விட்டி நம்ம வேறு இதில் போட்டுக்கலாம். பாருங்க, நமக்கு தேங்காய் பூண்டு பொடி ரெடி ஆயிருச்சு. நல்ல காரசாரமான. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye. வாங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு ஊத்தப்பம், தோசை, நம்ம ஆப்பம், இட்லி எல்லாத்துக்குமே இந்த பொடி செட் ஆகும். பாருங்கள், இது அழகாக அந்த பொடியை வச்சு நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி தொட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி குழச்சி அப்படியே அந்த தோசையை அப்படி லேசாக அப்படி அப்படி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இந்த நல்லெண்ணெய்க்கு அவ்வளோ ஒரு ருசி கொடுக்கும் இந்த பூண்டு தேங்காய் பொடி. இதை அவசியம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.